கை உயர்த்தி சொல்லுங்க யாராவது ஒருத்தர். முதல்ல தமிழ்னா என்ன? சரி, அந்த தமிழுக்கு ஒரு பொருள் இருக்கு. தமிழ்னா மொழி. சரி, எங்க இருக்கீங்க? நான் பூமியில இருக்கேன். மிகச் சரியான விடை. நான் அதுக்கு மதிப்பெண் கொடுப்பாங்களா? சரி, நானே சொல்றேன். தமிழுக்கு ஒரு அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேர் சொல் உள்ளது தமிழ். இப்போ ஆங்கிலத்துல வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுங்க. விஷ். வாங்க, விஷுக்கு என்ன பொருள்?
வாழ் வாழ்த்து.
இவருக்கு ஒரு கரவொலி கொடுங்க. வாங்க. விஷில எத்தனை எழுத்து இருக்கு? என்னென்ன எழுத்து சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க. எத்தனை, என்னென்ன? W I S H. ஆனா தமிழ்ல என்ன அதுக்கு பேரு? வாழ்த்து. அந்த வாழ்த்து எத்தனை எழுத்து இருக்கு? அதுலயும் நான்கு. விஷிலையும் நான்கு எழுத்து இருக்கு. இந்த தமிழ்ல இருக்கிற எழுத்தை மட்டும் ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லுங்க, எப்படி வருதுன்னு எல்லாருமே சொல்லுங்க. உங்களுக்கு நீங்களே கரவொலி கொடுங்க. சிறப்பு, போதும். இப்போ ஆங்கிலத்துல சொன்னார்ல விஷ் அப்படின்ட்டு, நான் ஏதாவது ஒரு வார்த்தைன்னு தான் கேட்டேன். இன்னதை சொல்லுங்கன்னு நான் தயார் பண்ணல. அதை ஒவ்வொரு எழுத்தா சொல்லுங்க. ஆனா தமிழ்ல அந்த எழுத்தும் அப்படியே உச்சரிப்புல வருது, வார்த்தையும் அப்படியே உச்சரிப்புல வருது. கவனிச்சிங்களா? வா இ இத்து மாறல, எழுத்தும் வார்த்தையும் மா. டபிள்யூ I S H. இது ஏதாவது சம்பந்தம் இருக்கா அந்த வார்த்தைக்கும் இந்த எழுத்துக்குமான உச்சரிப்பும்? அப்ப தமிழ் எவ்வளவு மேன்மைங்கிறது இதுல இருந்து தெரியுதா? இதத்தான் எங்களுடைய மூத்த நிர்வாகி சொல்லுவாரு, உச்சரிப்பு உற்ற மொழி, உச்சரிப்பு அற்ற மொழி அப்படின்னு சொல்லுவார்.
அவருக்கு வயது எண்பத்தி மூன்று. ஆனால் தமிழ் பேச தொடங்கிவிட்டால் அப்படியே திரும்பிடும். மாலை மாற்று பதிகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அவருக்கு பாருங்க உடனே கேமராவை திருப்புறாரு. மாலை மாற்று பதிகம்னு ஒண்ணு இருக்கு. ஏங்க யாராவது ஒரு வார்த்தை சொல்லுவீங்களா? வளமிருந்து இடமாகவோ இடமிருந்து வளமாகவோ அந்த எழுத்துக்களை திருப்பி உச்சரித்தாலும் பொருள் மாறாமல் அதே உச்சரிப்பு வரும். ஏங்க யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை அவருக்கு கரவொலி கொடுங்க. இங்க வாங்க. விகடகவி, வி க ட க வி, அப்படியே இப்படி வளமிருந்து இடமாக திருப்பி படிச்சீங்கனாலும் அதே தான் வரும். அந்த மாதிரி அவருக்கு எண்பத்தி மூணு வயது. தமிழ் பேச தொடங்கிவிட்டால் அவருக்கு முப்பத்தி எட்டு வயது. தமிழ்ல எத்தனை இனம் இருக்கு? மூணுன்னு சொன்னவங்க யாரு? சரி, என்ன சத்தமா சொல்லுங்க. சரி, இந்த பக்கம், இந்த பக்கம் யார் சொன்னாங்க? கை தட்டுங்க. அப்படியே இல்லைங்க. வல்லின எழுத்து என்ன? கசடத்தவர. ஆ, சிறப்பு. நீங்க போங்க. மெல்லினம் அப்படியே மூக்குல கையை மூக்க புடிச்சுக்கிட்டு சொல்லுங்க. நல்ல நல்ல வாயை திறக்காம மூக்க புடிச்சிட்டு. இன்னும் ஒண்ணு இருக்கு. என்னது? அப்போ மூன்று இனங்கள் உண்டு. வல்லினம், மெல்லினம், இடையினம். இந்த வல்லினம் எங்கிருந்து ஒளி வருது? ஐயா செந்தில்வேல் ஐயா, வல்லினம் ஒளி எங்கிருந்து வருது? உங்க தலையில நீங்களே கொட்டிக்கங்க. எப்ப வேணாலும் கேள்வி கேட்க. மேடையில இருக்கிறவங்களையும் நான் விடுறதே இல்லை. வல்லின ஒளி எங்கிருந்து வருகிறது? அந்த அதிர்வு யாரோ மார்புன்னு சொன்னீங்க. சரி, மெல்லினத்தை நானே சொல்லிட்டேன். அது எங்க மூக்கு பிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு. ஆஹ் இடையினம் எங்க இருந்து வருது? நாக்கா? மார்புக்கும் மூக்குக்கும் நடுவுல என்ன இருக்குன்னா நாக்கா? தொண்டை. இந்த மாதிரி தமிழ் வந்து தத்துவம் நிறைந்த மொழி. நாம இன்னைக்கு தமிழ் பேசுறோமா? இப்போ அந்த பையனை கூப்பிட்டு உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கன்னு அவர் எப்படி அறிமுகப்படுத்திக்கிட்டாரு? அவர் பேசுனது தமிழ் இல்ல. தமிழ்ல நிறைய இருக்கு. முத்தமிழ் இருக்கு, பைந்தமிழ் இருக்கு, நற்றமிழ் இருக்கு, செந்தமிழ் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆனா இங்க